அமுதா அவர்கள், ஐஏஎஸ் அதிகாரி அமுதா அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஒரு நபர் கமிஷன் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கமிஷன் அறிக்கைக்கு ஒரு முன்னெடுப்பாக அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்ததாக கருதுகிறேன். விலாவாரி அதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க, எல்லா விவரங்களையும் சொல்லி கொடுக்குறாங்க. காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே அதில் இருக்கிறாங்க. அடுத்த நாள் நாள் நாலாம் தேதி செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் சந்திக்கிறார். அவர் சந்திக்கும் போது அமுதா ஐஏஎஸ் அவர்கள் என்ன விஷயங்கள்லாம் சொன்னாங்களோ அதை அப்படியே இவர் வந்து சொல்கிறாரு. கிளிப்பிங்ஸ் அதே போல் போட்டு காமிக்கிறாங்க. ஆகையினால ரெண்டு பேரும் சேர்ந்து, அமுதா அவர்களும் செந்தில் பாலாஜி அவர்களும் சேர்ந்து இதை தயாரித்திருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு பெண் அதிகாரியை வைத்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தும் போது பெண்கள் மத்தியிலே ஒரு நியாயப்படுத்துதலை உருவாக்க முடியும் என்று கருதியிருக்க முடியும். அதுக்கு பின்னாடி செந்தில் பாலாஜி பேசிய சொன்னால் சரியாக இருக்கும் என்று கருதி ஏதோ டிராமா நடந்திருக்குது, ஒரு செட்டப் நடந்ததாட்டு தான் நாம் நினைக்கிறோம்.